காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, பாதியா, நிலத்துல விழும் மீதியா, மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, ஜோடியா, மயக்குது என்ன கோடியா, கோடியா. ஆ.
அழகு நானியும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ ஓ என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ ஓ உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே. உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கும் கூப்பிடாதே.
நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்கு வந்து ஜோடியா, மயக்குது என்ன கோடியா, கோடியா. ஆ.
Buenos días, arriba, ¿qué pasa? Ah, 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 Culebra. Ah, Chio Beta, Rigota, Silveta,
Hey Sokama, Sokama, hey jolly ilo gym kanadama, hey mama, panama poi party பண்ணலாமா, Sokama, hey Seena ஒரு கானா பாடலாமா, நீ வாமா அட ஆளு நைட் ரவுஸ் தாமா, டக்குலு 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 ராக் பஸ்டர் சாங்குமா, டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா, டக்குலு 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 எரியாத தாங்குமா, ஜாலி லாஜ் கனதாமா.
Culebra.
Hey Sokama, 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 hey jolly ilo gym kanadama, hey mama, panama poi party பண்ணலாமா, Sokama, hey Seena ஒரு கானா பாடலாமா, நீ வாமா அட ஆளு நைட் ரவுஸ் தாமா தாமா.
Mamacita, Mamacita, Lolita, வசண்டலாமா வரலாமா ஸ்மாட்டா கமிட்டா, நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா ரிப்பீட்டா, நீ லப்ப கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா சுபிட்டா, வா ஏரியாக்கே நீ ஜாமிட்டா, கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா, சைக்கிள் கேப்ல ராக்கெட் தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா, bubble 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 gum பாடிமா, jolly லாஜிக்கானதாமா.
Culebra.
விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
ரா யாராவெல்லாம் லாங்காவுதே ராபரிக்கு ராவு ராவு ரா நீ பார்த்தாலே தீயாவுதே தீ பிடிக்க ராவையாவு மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா மச்சமே நுவையா அச்சமே லேதையா இச்சமே நேனையா மிச்சம் ஏமையா வா నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா சிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா தங்கத்தில் தாத்த சுக்கும் ஏப்பா கொஞ்சம் தயங்காதப்பா கொஞ்சம் அடங்க வேணாம்பா ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா கொஞ்சம் பாட்டு கவாலா கொஞ்சம் டான்ஸ் கவாலா ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి. రా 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 రా.
ஹாய், உங்களோட நேம்?
ஹலோ, சொல்லுங்கண்ணா. என் பேர் திலக்சன்.
டிலக்சன். சரி, இன்றைக்கி உங்களோட டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா?
ஓ,
ஸ்பெஷலாக வந்திருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
நிறைய பேர் இருக்காங்க,
எல்லாருமே கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான்.
எல்லாருமே கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் யாராக இருக்கலாம்? பெரும்பாலும் யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்பப்பா இருக்கார்.
அப்பப்பா இருக்கார்.
ஆ, அப்பப்பா இருக்கலாம், இல்லாட்டி சித்தப்பாக்கள் இருக்காங்க,
ஓகே, வேறு? ஓகே,
இல்லாட்டி அத்தையாக்கள் இருக்காங்க,
அத்தியாக்கள் இருக்காங்க. வேறு?
மாமா ஒரு ஆள் இருக்கார் கனடாவில்,
மாமா ஒரு ஆள் இருக்கார் கனடாவில், அவரோட பேர் சுதாகரன்.
சுதாகரன். ஆ, இல்லாட்டி எல்லாரையும் என்ன அம்மா மட்டும்தான்.
ஓகே, வேறு? அம்மா மட்டும்தான்.
ஓ,
சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரியா? உங்களுக்காக சாக்லேட் பொக்கே வந்திருக்குது, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி.
ம், ஆ, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, அதையும் அப்படியே வாங்கி வைங்க.
பாதி பாதி.
சரி, ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது, அடுத்தடுத்ததாக பார்ப்போம், சரியா?
ஓகேண்ணா.
இப்போ ஒரு ஆள் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
ஒரு ஆள்னா அப்படி சொ- எல்லாரும் செய்யக்கூடிய ஆட்கள் தான்.
எல்லாருமே செய்யக்கூடிய ஆட்கள் தான். சரி, ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கண்டா யாராக இருக்கலாம்? இது சர்ப்ரைஸாக வந்திருக்குது. ஒரு ஆள்ண்டா யாராக இருக்கலாம்?
அண்ணா அண்ணா இருக்கலாம்.
அண்ணாவாக இருக்கலாம். ஒரு ஆள் கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்பியிருந்தாங்கண்டா.
ஆ. ஐயோ, அப்புறம் இல்லைண்ணா, குடும்பத்தை குட்டிகளை போட்டு பாதி.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த ஒரு ஒரு கிஃப்டாக அடுத்தடுத்ததாக பார்த்துருவோம், ஓகேயா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
ஓகேண்ணா.
ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
இது என்ன பிளாஸில் வந்து இந்த ரிங்காக இருக்கும் ஏதாச்சும்.
ரிங்காக இருக்கலாம். வேறு எதுவும் வந்திருக்காதா? செயினாகவும் இருக்கலாம்.
ரிங்காக மட்டும் தான் இருக்கும் பாரு.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஆ, ஓகே.
சரி, என்ன வந்திருக்குது?
ரிங் தானே.
ரிங் வந்திருக்கு. ஓகே, அதை போட்டுக்கொள்ளுங்க அப்படியே. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
ஓகே.
இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
தெரியல என்ன பெருசாக இருக்கே.
பெருசாக இருக்கு. என்ன
ஓ, ஃபோட்டோ ஃப்ரேமாக இருக்குமா? ஃபோட்டோ ஃப்ரேமாக இருக்குமா?
Photo Frame வந்திருக்கா? இல்லை. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன வந்திருக்குண்டு.
பர்சனும் பர்த்டே கார்டு போல.
பர்த்டே கார்டும் வந்திருக்குது.
ம்,
சரி, ஓகே, பர்த்டே கார்டை கடைசியாக பார்ப்போம். சரியா?
ஓகே.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
இங்கே ஷர்ட் ஏதாச்சும்.
ஷர்ட் ஏதாவது வந்திருக்கலாம். சரி, அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் அப்படியே. ஓகே, உங்களுக்காக ஷர்ட் அண்ட் ஜீன்ஸ் வந்திருக்கு.
ம், ஷர்ட் தானே.
சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
இது வரைக்கும் என்ன கூப்பிடவே இல்லையே.
சரி, ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
இதுக்கே ட்ரெஸ் மாதிரி தானே இருக்குது.
இதுக்கும் ட்ரெஸ் மாதிரி தான் இருக்குது. சரி, அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
இன்க்ளூட் ஒரு பேரோட கூட வந்திருக்கு. மாட்டிக்கிட்டாங்களே பங்கு.
சரி, ஓகே, உங்களுக்காக ஷர்ட் அண்ட் ஜீன்ஸ் வந்திருக்கு.
ஓ,
சரி, இப்போ உங்களுக்காக இன்னும் வந்திருக்கு. இப்போ ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க. சித்தி அப்படியா?
அதான் நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க.
நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. சரி சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
ஓனா
சரி, ஓகே, Happy Birthday என்னென்னு வந்திருக்கு. சூட்டி என்று சொல்லி வந்திருக்குது. யார் அனுப்பியிருக்காங்க? இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் தான் அனுப்பியிருக்காங்க.
எந்த ஃப்ரெண்ட் போடியில் மட்டும் தான் அப்படி கூப்பிடுவாங்க, வேற ஒருத்தவங்க கூப்பிட மாட்டாங்க.
ஓகே, அப்படி ஃப்ரெண்ட்லேருந்து அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
அப்படிலாம் அனுப்ப மாட்டாங்க.
அனுப்ப பண்ணாங்களா?
நான் தான் வேண்டி கொடுப்பேன், அவனுக்கு அனுப்ப மாட்டாங்க.
ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸ்லையும் செஞ்சிருந்தா யாராக இருக்கலாம்? ஒருவேளை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம்.
செய்யக்கூடிய அளவுண்டா அவ்வளோதான். நல்லா ஒருத்தன் இருக்கான்னு நிறைவு செய்யக்கூடிய மாதிரி ஃப்ரெண்ட் போடி நேரம் அவ்வளோதான்.
நிலோ. ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்களில் யாருன்னு சொல்லி இருக்குது. சரியா?
ஓகே,
அதையும் அப்படியே பார்த்துட்டு பார்த்துருவோம் யாருன்னு சொல்லி. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
ஓப்பன் பண்ணுறதா?
சி
யார் ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி யார் அனுப்பியிருக்காங்க?
தங்கச்சி. ம் தங்கச்சி எனக்கு.
தங்கச்சி அனுப்பியிருக்காங்க. சரி, அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளில் யாருன்னு சொல்லி இருக்குது, ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஓகேயா?
ஓகேண்ணா. நீங்கள் ஓப்பன் பண்ணி தர மாட்டீங்களா?
ஓகே, அதில் என்ன வந்திருக்கு?
Happy Birthday குட்டி அண்ணான்னு வந்துருக்கு.
குட்டி அண்ணான்னு சொல்லி வந்திருக்குது.
அதுவும் குட்டி அண்ணாண்டா தங்கச்சி மட்டும் தான் கூப்பிடுறது.
ஓகே, ஆல்ரெடி தங்கச்சிட்டேருந்து வந்துட்டு
இது என்னோட தங்கச்சி கொழும்புல இருக்காங்க, லக்ஸியா.
கொழும்புல இருக்காங்க. அவங்களோட பேர் லக்ஸிகா. அவங்களா இருக்கலாம் அப்படியா?
ஆ இருக்க வாய்ப்பு.
ஓகே, அதை அப்படியே திருப்பி காட்டி விடுங்க. ஓகே, உங்களுக்காக Photo Frame வந்திருக்குது. உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. ஓகே, அதில் என்னென்ன வந்திருக்கு?
Happy Birthday டிலக்ஸ் வந்து
ரிலாக்ஸ்ன்னு சொல்லி வந்திருக்குது. கீழே யார் அனுப்பியிருக்காங்க?
பிறகு அண்ணா கேமாக்கா.
ஓகே, அவங்க அனுப்பியிருக்காங்க.
ஆ
சரி, கிஃப்ட்டுண்ட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். நான் இப்போ லாஸ்ட் கிஃப்ட்டையும் தந்துட்டு யாருன்னு சொல்லி ரிவீல் பண்ண போகிறேன்.
ஓகேண்ணா.
சரி, யார் யார் அனுப்பியிருப்பாங்க?
அதான் எல்லோரும் அனுப்பியிருப்பாங்க. செய்கிறது அப்பாவாக இருக்கும். அவ்வளோ என் பர்த்டே ஃபுல்லாகவே அப்பா தான் செலவு செய்யணுங்க.
அப்பாவாக இருக்கலாம். ஓகே, அப்பா இங்கே இருக்க, இங்கே தான் இருக்க.
அம்மா அப்பாவும். அப்பா இங்கே தான் இருக்கேன்.
சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட்டையும் பார்த்துட்டு பார்த்துருவோம். ஓகேயா?
ஓ
அந்த லாஸ்ட் கிஃப்ட்டையும் பார்த்துருவோம்.
எல்லாம் பேர் போட்டிருக்கேன் அண்ணன் அண்ணின்னு.
அண்ணா அண்ணி. சரி, ஓகே, உங்களுக்காக யாரெல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். உங்களோட அம்மா, அப்பா, அண்ணா, அண்ணி, மாமா, அத்தை, அதோட அக்கா, தங்கச்சி, சித்தி என்று சொல்லி இவ்வளோ பேரும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. சரியா? ஓகே, எதிர்பார்த்தீங்களா டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேக்கு இவ்வளோ பேர் அனுப்புவாங்கன்னு சொல்லி?
இல்லைண்ணா, உண்மையாகவே இல்லை.
ஓகே, இவ்வளோ பெரிய ஓகே இவ்வளோ பெரிய ஃபேமிலிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
இப்போ தான் சொன்னாங்க. Thanks
சரி, உங்களை அவ்வளோ பாசம் வச்சு இவ்வளோ பேரும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. சரியா? உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணா.
Okay, welcome. அந்த பர்த்டே விஷ் கார்டில் என்ன இருக்குன்னு அப்படியே எடுத்து வாச்சிட்டு இவ்வளோ டைம் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Wish you happy birthday our சுடி மச்சான். Wish by Maha Janu Danu.
Okay, அந்த வாலெட்டில் என்ன வந்திருக்கு அதையும் அப்படியே பார்த்துருங்க.
இது இல்லையா? சீ, எப்படா அவனே சாக்காயிட்டான்.
சரி, எவ்வளோ வந்திருக்கு?
டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கு பாருங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கு.
ஓகே, ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குது. சரி, யார் அனுப்பியிருக்காங்க இது?
இது யாரு? மாமா தான். நம்ம மச்சான் ஆக்கள், மச்சான் குட்டி மச்சான்.
மச்சானாக்கள். சரி, ஓகே. அவங்களுக்கு இந்த டைமில் என்ன சொல்ல போகிறீங்க?
தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே. சரி, மோதிரம் யார் அனுப்பியிருக்காங்க?
அண்ணா அண்ணா
அண்ணா. ஓகே, ஓகே,
ஓகே இருக்குது. இன்னொரு அண்ணா இல்லாட்டி அண்ணியாக இருக்கலாம்.
அண்ணியா இருக்கலாம். சரி, யாருக்கு கெஸ் பண்ணுறீங்க?
அண்ணியாக இருக்கலாம்.
அண்ணியா இருக்கலாம்.
அண்ணி அண்ணி.
ஹாப்பி தானே நீங்கள்? ஓகே.